இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த ரோஹிணியிடம் எங்கே போயிட்டு வாரேன்னு விஜயா கேட்க, அதற்கு அவர் கிளைண்ட்டு இருவரை வந்து பார்த்துட்டு ஸ்டோர் ரூமும் சென்றுட்டு வாரேன் அப்படின்னு சொல்கிறார். வேறு எங்கேயும் போகலையே அப்படின்னு சொல்லி விஜயா கேட்க, இல்லை என சொல்கிறார் ரோஹிணி. பிறகு கோபமடைந்த விஜயா திரும்பவும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா, நீ மீனாவை பார்த்துட்டு வந்ததை நான் பார்த்தேன்னு சொல்ல உடனே பிளேட்டை மாற்றிய ரோஹிணி தான் வந்து சாப்பிட அந்த ஹோட்டலுக்கு வந்து சென்றதாகவும் அப்போது மீனா அங்கு பூ கொடுக்க வந்ததாகவும் ஒரு பொய்யை வந்து சொல்லி எஸ்கேப் ஆகி விடுகிறார். பிறகு வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்க முத்து வந்து ரோட்டோரம் உள்ள கடையில் இளநீர் வாங்கி குடிச்சு கொண்டிருக்க அப்போது அந்த வழியாக வந்த அருண் அவரிடம் வம்பிழுப்பதற்காகவே அந்த இளநீர் கடைக்கு வருகிறார். செய்கிற தப்பெல்லாம் வந்து பண்ணிட்டு நல்லவன் மாதிரி மாலை போடுறாங்க, கொண்டாட்டிய சந்தோஷமா வச்சுக்க துப்பில் இவங்கெல்லாம் எதுக்கு மாலை போடுறாங்களோ என ஜாடமாடையாக பேசி வம்பிழுக்கிறார். இதனால் கோபமடையும் முத்து அவரை அடிக்க போக அவரை தடுத்து நிறுத்துறார் செல்வம். அதுக்கு பிறகு இதை அடுத்து வீட்டுக்கு செல்கிறார் முத்து. சாமியே சரணம் ஐயப்பா என வந்து கத்தியபடி அவர் வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்க அவரை பார்த்து எல்லாருமே ஷோக்காகிறாங்க. முத்து மாலை போட்டுள்ளதால் இனி வீட்டில் யாரும் அசைவம் சாப்பிடக்கூடாது என சொல்றார் அண்ணாமலை. அதற்கு மனோஜ் மற்றது விஜயா இருவரும் தங்களால் அசைவம் சாப்பிடாம இருக்க முடியாது, அவனை வேணுமானால் கொஞ்ச நாள் வெளியே தங்கி கொள்ள சொல்லுங்கன்னு சொல்ல முத்துவும் வேறு வழியின்றி வீட்டை விட்டு வெளியே வந்து போறதுக்கு முடிவெடுத்து கொஞ்ச நாள் நான் வந்து கார் செட்டில் அங்கே வந்து ரூமில் தங்கி கொள்வதாக சொல்கிறார். முத்து வந்து தன்னுடைய கார் செட்டில் வந்து பூஜை ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். அந்த பூஜையில் வந்து மீனாவும் அவரின் குடும்பத்தினரோடு வந்து கலந்து கொள்கிறாங்க. அப்போது அவருக்கு இளநீர் கொடுத்து ஐஸ் வைக்கிறார் முத்து. இதனால் முத்து மீது இருந்த கோபம் மீனாவுக்கு குறைந்ததா? மீனா மீண்டும் முத்து வீட்டுக்கு செல்வாரா? முத்து மீனா இருவரும் மீண்டும் இணைவார்களா அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.